காதலை கைவிட மறுத்ததால் மகள் வாயில் விஷத்தை ஊற்றிய தந்தை. ஆந்திர மாநிலம் அனந்தபூர் மாவட்டம் அகுலேடி கிராமத்தை சேர்ந்தவர் நரசிம்மரெட்டி. இவருக்கு 2 மகள்கள், ஒரு மகன் உள்ளனர். மூத்த மகள் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகின்றார். விடுதியில் தங்கி கல்லூரிக்கு சென்று வந்துள்ளார். அவளும் ஒரு மாணவனும் காதலித்து வந்துள்ளனர். இதனை அறிந்த நரசிம்ம ரெட்டி கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். மகளிடம் காதலை கைவிடுமாறு கூறினார். ஆனால் கல்லூரி மாணவி காதலை கைவிட மறுத்துள்ளார். இதனால் மகள் மீது நரசிம்ம ரெட்டி கடும் ஆத்திரத்தில் இருந்துள்ளார். இந்த நிலையில் நரசிம்ம ரெட்டி கல்லூரி விடுதிக்கு சென்று மகளை வீட்டுக்கு அழைத்து செல்வதாக கூறி மோட்டார் சைக்கிளில் அழைத்து சென்றார். அப்போது அங்குள்ள காலி மைதானத்தில் மோட்டார் சைக்கிளை நிறுத்தி திடீரென்று பூச்சி மருந்தை எடுத்து தன் மகள் வாயில் வலுக்கட்டாயமாக ஊற்றியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த கல்லூரி மாணவி மயங்கி விழுந்தது போல் நடித்துள்ளார். மகள் இறந்து விட்டதாக நினைத்து நரசிம்ம ரெட்டி அங்கிருந்து சென்றுள்ளார். அவர் சென்ற பிறகு மாணவி எழுந்து கிராம மக்களிடம் உதவி கேட்டுள்ளார். அவர்கள் ஆம்புலன்ஸை வரவழைத்து மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து நரசிம்ம ரெட்டியை கைது செய்துள்ளனர்.